மேச ராசினுடைய வாழ்க்கையில வெறுப்பினால இவர்கள் கண்ணீரோடு எத்தனை நாட்கள் தூங்கியிருக்காங்க இந்த ராசிக்காரர்கள்ல இவங்க பார்க்கவங்க கூடிய மேலவங்களை தெரிஞ்சவங்க மேல சொந்தக்காரங்க மேல உறவினர்கள் மேல நண்பர்கள் நெருங்கிய நண்பர்கள் மேலெல்லாம் ரொம்ப அதிகப்படியான அன்பையும் பாசத்தையும் வைப்பாங்க முக்கியமா மேசராசினுடைய ராசிபதி இருப்பது அதாவது கடவுளாக இருப்பது முருகப்பெருமான் தான் முருகப்பெருமான் இருந்தாரு அப்படின்னாலே அந்த இடத்துல அன்பும் அரவணைப்பும் ரொம்ப அதிகமா இருக்கும் இப்படிப்பட்ட ஒரு குணத்தால் முருகப்பெருமாள் எப்படி இருக்காரோ தமிழ் கடவுளாக இருக்கக்கூடிய முருகப்பெருமான் அதே போலதான் இந்த மேசராசிக்காரர்கள் மற்றவர்கள் மேல அன்பையும் பாசத்தையும் அள்ளி கொடுத்துருவாங்க இவங்க என்னதான் இப்படி கொடுத்தாலும் இவர்களுடைய அன்பு இந்த பாசம்ங்கிறது இவர்களுக்கு இது சரியானதாக இருக்கலாம் ஆனா அவரது வாங்குவோர் நபர் இருப்பாங்க இப்போ நீங்க இருக்கீங்க நீங்க ஏன் மேல இல்ல உங்களுடைய நண்பர்கள் மேல இல்ல உங்க தெரிஞ்சவங்க மேல ஒருத்தவங்க மேல அன்பு காமிக்கிறீங்க நீங்க அன்பு நல்ல விதத்துல எல்லாத்தையுமே நல்லதா தான் செய்வீங்க ஆனா அவருடைய எண்ணம் குணம் என்பது எப்படி மாதிரி இருக்கும் நீங்க பண்ணக்கூடிய விஷயம் எல்லாமே அவர்களுக்கு பிடிக்காமலும் நீங்க பண்ணக்கூடிய இது எல்லாமே அவர்களுக்கு வெறும் டார்ச்சர் அதாவது பார்த்தீங்கன்னா நீங்க தொந்தரவு செய்தீங்க அதிகப்படியாக அவர்களுடைய மன அழுத்தத்திற்கு நீங்கதான் போல நினைச்சுக்கிட்டு உங்க மேல இருக்கக்கூடிய அந்த அபிப்பிராயத்தை மாத்திட்டு உங்க மேல வெறுத்துருவாங்க அதாவது உங்க கூட பேசதே பிடிக்காம வெறுக்க ஆரம்பிப்பாங்க அப்படி இல்லை அப்படின்ற போது நீங்க செஞ்ச காரியத்துக்கு உங்களுக்கு நான் பழி வாங்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி நீங்கள் எந்த அளவுக்கு முன்னேறி போறீர்களோ உச்சத்திற்கு தொட போறீங்கன்னு இருக்கீங்களோ அந்த நேரத்துல சரியா உங்களுடைய காடு இருக்கு பாத்தீங்கன்னா காடு அதை புடிச்சு ஒரு இழு இழுத்து விட்டு அவங்க உங்க மேல எது நின்னு டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிருவாங்க ஏன்னா இந்த மேசராஜினுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் பாத்தீங்கன்னா நம்பிக்கை துரோகங்கள் அதிகம் வெறுப்பினால வாழ்த்து இருக்கக்கூடிய பல நபர்களை இழந்துட்டு இன்றைய நாள் வரைக்கும் கஷ்டப்படக்கூடியதுதான் அது மேசராசிக்கார்கள் தான் உதவிகள் என்பது எல்லோருக்கும் செய்வாங்க ஆனா இவர்கள் செய்யக்கூடிய உதவி என்பது யாருக்கும் உதவியாக இருக்காது அது அனைத்தையுமே அவர்கள் வேற சிந்தனையிலும் வேற பார்வையிலும் பார்த்து இவர்கள் செய்யக்கூடிய விஷயம் எதுவுமோ தப்பா நமக்கு பண்றான் அப்படின்ற மாதிரி இவருடைய பேச்சுவார்த்தையை நிறுத்திக் கொள்ளக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இவர்கள் என்னதான் நல்லது செஞ்சாலும் யாரும் புரிஞ்சுக்க மாட்டாங்க ஏன் இவர்களுடைய வாழ்க்கை ஒருத்தர்களுக்கு நல்லது செஞ்சுட்டாங்க ஆனா அவங்க தப்பா புரிஞ்சுட்டாங்க அந்த தப்பை இவங்க சரிதான்னு சொல்றதுக்கு கொடுக்க அந்த வாய்ப்பு அதாவது தான் செஞ்ச விஷயத்த சரின்னு சொல்றதுக்கு கொடுப்பதற்கான வாய்ப்புகள் கூட கிடைச்சது கிடையாது இந்த மேசராசிக்காரர்களுக்கு என்ன செய்யறது என்ன பண்றதுன்னே புரியல முக்கியமா இந்த மேசராசிக்காரர்களுக்கு இன்றைய நிமிஷம் வரைக்கும் ஒரு அன்பு கிடைக்காம ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க பெத்தவங்க அன்பு கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்தாங்க ஆனா அவங்க கொடுத்த அன்பு ஓரளவுக்கு இருந்துச்சு முக்கியமா அதுக்கப்புறம் அவங்க நம்ம மேல வெறுப்பையும் கோபத்தையும் காமிக்க ஆரம்பிச்சாங்க வேலைக்கு போடன்றதுனால என் மேல அவங்களுக்கு கொஞ்சம் துழி கூட பாசம் இல்லை ஏன் நான் சாப்பிட்டா கூட அவங்க என்னை கண்டுக்க மாட்டாங்க என் வாழ்க்கையில இப்படியா இருப்பாங்க என்னுடைய பெற்றோர்கள் அப்படின்ற அளவுக்கு என் மனசு வேதனைப்படுது சாமி அவங்க என் மேல உயிரா இருந்தாங்க சின்ன வயசுல எனக்கு அவ்வளவு பிடிக்குங்க பாம்பாங்க ஆனா இப்போ வேலை இல்லை என்கிட்ட சம்பாத்தியம் இல்லை நான் நல்ல ஒருத்தனா என்னால வாழ்க்கையில நடந்துகிட்டாலும் அவங்களுக்கு அது சரியா படவே இல்லை நான் மத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய விஷயம் மத்தவங்களுக்கு நீ எதுக்கு பண்ற அவன் அவனை வந்து பார்க்க போறான் நாங்க தானே அவனை வந்து பார்க்க போறோம் அப்படின்றத போல நான் எந்த ஒரு காரியத்தை சொன்னாலும் செஞ்சாலும் அவங்களுக்கு பிடிக்கிறதே இல்லை சாமி ஏன் இந்த அளவுக்கு என்னுடைய வாழ்க்கையில கஷ்டம் ஏன் இப்படிப்பட்ட துன்பம் இதற்கு முக்கியமான ஒரு காரணம் இருக்கு முருகப்பெருமானின் மீது நீங்க பற்றா வச்சிருக்கக்கூடிய அந்த அன்புதான் முக்கியமானது ஏன்னா முருகப்பெருமானும் உங்களுக்கு மேல பண்பார்வைப்படுது அப்படின்னா அவருடைய திருவடியாளலையும் நீங்கள் சிக்கிவிங்க இதுதான் முக்கியமான ஒன்று அது போல இந்த மேசராசிக்காரர்கள் சிக்கிக்கொண்டு படாத பாடு கஷ்டங்களை படுறாங்க ஆனா இதுலயும் ஒரு சில நேரங்கள்ல சந்தோஷங்கள் கிடைக்கும் மகிழ்ச்சிகள் கிடைக்கும் நிம்மதியா இருப்பாங்க ஆனா என்னதான் அது எல்லாம் வந்தாலும் அது நிலையானதாக இருக்காம அந்த சில நிமிஷங்கள் சில மணி நேரங்கள் நாட்கள் மட்டுமே சந்தோஷத்தை கொடுத்து அடுத்த கணமே அதை அப்படியே பறிச்சுட்டு போயிடுது இவருக்கு புரியல என்னடா இது வரக்கூடியது வருது ஆனா வந்த ஸ்பீட்லேயே போயிடுது அப்படி எதுக்கு வருது அப்படின்ற மாதிரி கேள்விகள் ஆனா இன்னை நாள் வரைக்குமே மேசராசினுடைய மனசுல காதல் தோல்வியினுடைய அந்த ஒரு பிணப்பு இருக்கு பார்த்தீங்களா அந்த காதல்ல இருக்கக்கூடிய பிணைப்பினால அது தோல்வி அடைந்த பிறக்கும் அதுல இருந்து வெளியே வர முடியாம இன்றைய வரைக்கும் உருகி உருகி அழுதுகிட்டு இருக்காங்க இவர்கள் இவருடைய மனசுல தனக்கு பிடிச்ச ஒரு பெண்ணை இழந்துட்டமே தனக்கு பிடிச்ச ஒரு பையனை இழந்துட்டமே அப்படின்ற ஒரு மனசுல இருக்கக்கூடிய அந்த வேதனையினால வேற எந்த ஒரு ஆணையும் பெண்ணையும் ஈழெடுத்து கூட பார்க்க முடியாம மனசுக்குள்ள வேதனை பட்டுக்கிட்டு இருக்காங்க இந்த மனசுல இருக்கக்கூடிய அந்த எண்ணங்களை அவங்க தன் மனசுல யார் இருக்காங்களோ அவங்க கிட்ட வெளிப்படுத்த கூட முடியல என்னதான் விட்டு போயிருந்தாலும் நான் நான் என்ன உன்னதாப்பா காதலிக்கிறேன் என்னால உன்னை மறந்துட்டு வேற ஒரு பொண்ணையும் ஆனையோ பார்க்க முடியல எனக்கு யார்கிட்ட போய் பேசினாலும் அவங்களுடைய அந்த குணங்கள் என்பது நீயாதான் எனக்கு தெரியுத வேற யாரும் எனக்கு தெரியலையே அப்படின்னு மேசராட்சிக்காரர்கள் மன செலவுல காதலித்த ஒரு நபர்களை என்ற வேதனையில என்ன செய்வதுன்னே தெரியாம ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க வாழ்க்கையினுடைய உண்மைத்தன்மைகளை இழந்துட்டு வாழக்கூடிய ஒரு நபராக இருக்கிறார்கள் இவர்கள் இத்தனை கஷ்டங்களை பார்த்த இந்த மேசராசிக்காரர்களுக்கு அந்த முருகப்பெருமனுடைய ஆசீர்வாதம் கிடைச்சிருச்சு உண்மையாவே சாமி எங்களுக்கு கஷ்டங்களா தீந்துமா நிச்சயமா தீரப்போகுது இனி வரக்கூடிய காலங்களில் இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய கொஞ்ச நஞ்சம் இல்லைங்க மிகப்பெரிய வாழ்நாள் முழுக்க நீங்க பார்க்காத மாற்றங்களை பார்க்க போறீங்க அது இல்ல உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்குமே நீங்க எதெல்லாம் அதிகப்படியான பிரச்சனைகளையும் கஷ்டத்தையும் கொடுத்துச்சு நினைச்சீங்களோ அப்படிப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் தீர்வுகளையும் கிடைக்க போகுது இனி நீங்க எந்த சூழ்நிலைகளையும் எதற்காகவும் கண்ணீரட போதும் கிடையாது கஷ்டப்பட போதும் கிடையாது உங்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட மாற்றங்கள் நடப்போகுது என்பதை பற்றி பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கணுன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மேஷ ராசிக்கார நேயர்களே உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஏற்கனவே நிறைய பிரச்சனைகள் நம்ம பாத்துட்டோம் அதெல்லாம் ஒரு சதவீதம் அதெல்லாம் நிறைய இன்னும் இருக்கு சொல்லிட்டே போனா சொல்லிட்டே இருக்காங்க ஒரு சதவீத பிரச்சனை தான் பாத்துருக்கோம் நூறு சதவீதம் எங்க போகுது பாத்தீங்களா அப்படி இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில இப்போ முதலாவதாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்வுனா நோயினால நீங்க குடும்பத்தோட ரொம்ப பெரிய பாதிப்பு இருக்கும் எப்படி சொல்றது நீங்க வேலைக்கு போய் நல்லா சம்பாரிச்சு காய்ச்சலாம் சேர்த்து வச்சுக்கிட்டு இருந்தீங்க ஆனா திடீர்னு ஒரு நோய் ஏற்பட்டுச்சு ஒரு சின்னதா ஒரு ஆக்சிடென்ட் இல்ல இந்த மாதிரி ஒரு ஒரு சின்ன நோயினால பாதிப்பு ஏதோ ஒன்று வந்த அந்த ஒரு நாள்ல உங்களுடைய வாழ்க்கையினுடைய தலையே அப்படியே மாறிடுச்சு சரியா வேலைக்கு போக முடியல அடிக்கடி உடல் சார்ந்த பிரச்சனைகள் வருவது இப்படின்னு வாழ்க்கை போகும்போது நீங்க சேர்த்து வச்ச செல்வம் எல்லாம் உங்களுடைய உடல் சார்ந்த விஷயத்துக்கு அவங்களுக்கு அதிகமா செலவு செய்யக்கூடிய நிலைமைன்றது ஏற்பட்டுச்சு இதுல இருந்து விடுபட முடியாதா அப்படின்ற அளவுக்கு நீங்க மனசுல ரொம்ப வேதனைப்பட்டீங்க கஷ்டப்பட்டீங்க இனி வரக்கூடிய காலங்களில் அப்படிப்பட்ட பிரச்சனைகளும் துன்பங்களும் உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து நீங்கும் எத்தனையோ காலங்கள் நீங்க ஆசரப்பட்டாங்க இந்த பிரச்சனை எப்போதும் முடிவு தரும் அது இன்னும் கொஞ்ச நாட்கள்லயே உங்களுடைய வாழ்க்கை இருக்கக்கூடிய நோயின் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனை தெரிவிக்கும் தீராத நோயும் தீரும் சொல்லுவாங்க பாத்தீங்களா முருகப்பெருமானுடைய அம்சர்கள் அப்படிப்பட்ட நோய் உங்களுடைய வாழ்க்கையில தீரப்போகுது இனி வரக்கூடிய காலங்கள்ல அது மட்டும் இல்லைங்க மேசராசிக்காரருடைய வாழ்க்கையில ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்னா நம்ம எத்தனை சொல்ல வேண்டும் இந்த காதல் நாள வந்திருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை இந்த காதல் நோக்கப்பட்டிருக்கக்கூடிய வாழ்க்கையில மேசராசிக்கார எந்த ஒரு விஷயத்தையும் தெளிவாக செய்ய முடியாது தெளிவான முடிவுகள் எடுக்க முடியாது அதிகமாக அதிகமா மாட்டாங்க தனிமையை விரும்பவங்களா இருந்தாங்க அப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைச்சி உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு பிடித்தவர் நபர்களுடன் சேர்ந்து வாழக்கூடிய நேர சூழ்நிலைகள் அமைவதோடு நீங்க யாரை நினைச்சு கஷ்டப்பட்டீங்களோ அவர்களுடன் சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்கும் ரொம்ப காலமா இன்னைக்குன்னு இல்லை ரொம்ப காலமாவே நீங்க எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும் தனக்குன்னு ஒரு குடும்பம் ஒரு சொந்தமா ஒரு வீடு சின்னதா ஒரு வாழ்க்கையாக இருந்தாலும் பரவாயில்ல எனக்கு பிடிச்ச மாதிரி இருந்தா போதும்ன்ற ஒரு எண்ணம் ஆனா மேசராசிக்காரர்களுக்கு எனக்குன்னு வாழ்க்கை இல்லை சாமி எனக்கு பிடிச்சவங்கன்னு யாரும் கிடையாது என் மேல அன்பு காமிக்கிறதுக்கும் யாரும் கிடையாது எனக்கு நான் தப்பு செய்யும் போது உரிமை எடுத்துக்கிட்டு நீ செய்யற தப்புடான்னு சொல்றதுக்கும் யாரும் இல்லை இப்படிப்பட்ட வாழ்க்கையில நான் யாருக்காக இருக்கணும்ன்ற அளவுக்கு தனிமையை தேடி தனிமையாக வாழ ஆரம்பித்த ஒரு நபராக வச்சுக்கலாம் இந்த மேசராசிக்காரர்கள் எத்தனையோ நாட்கள்ங்க இன்னைக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை எத்தனைய தினங்கள் எத்தனை வருஷங்கள் வரைக்கும் கூட இவர்கள் அந்த தனிமையில நிறைய வேதனை அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க இவங்க வேணும் வேணும் அப்படின்ற எனக்கு தனிமை தான் அப்படின்ற மாதிரி சந்தோஷப்பட்டு போய் ஏற்றுக்கல வேற வழி இல்லாமல் தன்னுடைய வாழ்க்கையில எல்லோரும் ஏமாத்துறாங்களே தன்னுடைய வாழ்க்கையில யாரும் தன் மேல உண்மையான அன்பு காமிக்கல என்ற போன்ற பல இக்கட்டான சூழ்நிலைகளில் இவருடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட ஒரு விஷயம் தான் இந்த தனிமை இப்போ வரைக்கும் இந்த மேசுராசிக்காரர்களால் அந்த தனிமையிலிருந்து வெளியே வர முடியும் ஏன்னா இவர்கள் தனிமைக்கு செல்லப்படும் போதெல்லாமே இவருடைய வாழ்க்கையில அந்த நேரங்களில் யாராவது ஒரு நபர் மூலியமாக ஏமாற்றப்பட்டு அதன் பிறகுதான் இவர்கள் தனிமையாக்க செல்லப்படுகிறார்கள் இதனால இவர்களுக்கு வாழ்க்கையில நீ யாரையும் நம்ப வேண்டாம் வேணாம் என்னால முடியல நான் அழுது என்னுடைய கண்ணீர்கள் எல்லாம் சிவந்து போச்சு கன்னங்கள் எல்லாம் அப்படியே சிவந்து போச்சு இப்படிப்பட்ட வாழ்க்கையில் மறுபடியும் நான் நண்ப தேடி சென்று என்னுடைய வாழ்க்கையில நான் கண்ணீரோடு இருப்பேனா வேண்டா சாமி போதும் எனக்கு இதுக்கு மேல நீங்க எதுவும் செய்ய வேண்டாம் நீங்க செஞ்ச வரைக்கும் போதும் அப்படின்ற அளவுக்கு மனசு நொந்து போயிட்டாங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட பிரச்சனைகள் என்பது தீர்ந்து மகிழ்ச்சிகள் என்பது கிடைக்கும் அதாவது தனிமையை வாழக்கூடிய உங்களுக்கு துணைவியாகவும் துணைவராகவும் ஒருத்தர் வருவாங்க நீங்க அவங்களை எதிர்பார்த்தே இருக்க மாட்டீங்க இவங்க நம்ம கூட நெருங்கி போய் இருப்பாங்களா அப்படின்ற அளவுக்கு நீங்களே சந்தேகப்படும் அளவிற்கு உங்களுடைய வாழ்க்கையில அது சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் கொடுக்கும் எத்தனை நாட்கள் உங்களுடைய சந்தோஷத்திற்காக அவர்கள் பல விஷயங்களை இழக்கக்கூடிய நிலைமைக்கு செல்லும் போது அவர்கள் இழந்து வந்து உங்களை சந்தோஷப்படுத்துவாங்க மேசராசனுடைய வாழ்க்கையில அன்பு காதல்ன்ற ஒரு விஷயம் இனி வரக்கூடிய காலங்களில் இருக்கும் நிம்மதியை நீங்க தேடி போக வேண்டாம் அதுவே உங்களை தேடி வரும் ஒரு சில வருஷங்களாகவே என்னுடைய மனைவி கூட நான் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கேன் சாமி அவங்களும் என்னை புரிஞ்சுக்க மாட்டிக்காங்க என்னுடைய கணவனும் என் என் மேல அக்கறை காமிக்க மாட்டிக்காங்க சாமி ஆண் பக்கம் எப்படின்னா மனைவி என்னை புரிஞ்சுக்கவே மடிக்காங்க சாமி அப்படின்ற ஒரு விஷயம் பெண் பக்கம் எப்படின்னா அந்த என் கடமை எனக்கான விஷயங்கள் எதுவுமே செய்ய மாட்டிக்காங்க அவங்களுக்கு என்ன தோணுதோ அந்த மாதிரி செஞ்சு போறாங்க அவர்களும் என்ன புரிஞ்சுக்க மாட்டீங்க அப்படின்னு பலவிதமான குழப்பங்கள் என்பது மேசராசிக்காரர்கள் ஆண்களுக்கும் இருக்கு பெண்களுக்கும் இருக்கு இதை அவர்கள் கித்துக் கொள்ள முடியாது முக்கியமா சொல்லணும்னா மேசமும் மேசமும் திருமண வாழ்க்கையில் இருக்கும் பொழுது நட்சத்திரங்கள் வேறுபட்டிருந்தாலும் ஆனால் ராசியில் சேர்ந்திருக்கும் பொழுது இவருடைய அந்த புரிதல் என்பது பெரும் அளவில் இருக்காதுங்க எப்படி சொல்றேன்னா காதலிச்ச அந்த காலங்களையும் சரி இல்ல திருமணமான அந்த காலங்களையும் சரி ரொம்ப அந்நூலியமா இருந்திருப்பாங்க காதல் அப்படின்னு இருக்கும் புரிதல் இருக்கும் சண்டையே வராமல் இருந்திருக்கும் ஆனா நாட்கள் சென்றதுக்கு அப்புறமா அவங்களுக்குள்ளே அந்த பிடிக்காம போற தன்மை இவங்க கூட வாழணுமான்ற எண்ணம் அப்படின்னு பலவிதமான யோசனைனால இவர்களுக்கு என்ன செய்வதுனே புரியல இவங்க கூட வாழ்றதா வேண்டாம் எனக்கு பிடிக்கல எனக்கு ஒன்று பார்க்கவே பிடிக்கல அறுவறுப்பா இருக்கு நீ தொட்டையை மேல கம்பளி பூச்சி ஊடுற மாதிரி இருக்குன்னு பலவிதமான எண்ணங்கள் இவர்களுக்குள்ள மாறி மாறி வந்து வந்து அந்த ரிலேஷன்ஷிப் அந்த காதல் அந்த திருமண வாழ்க்கைன்றது மொத்தமாவே தெரிஞ்சுக்கி இருக்கு சிறனும் முயற்சி பண்ணாலும் தடங்கள் மூலியமா யராச்சி ஊற்றங்கள் மூலியமா இவருடைய வாழ்க்கையில பிரச்சனை ஏற்படுது முக்கியமா மேசராசிக்காரர்களுக்கு வந்த பிரச்சனை யாரோ ஒருத்தருக்காக இவர்கள் செஞ்ச ஒரு விஷயம் இது மாதிரி வந்து இவருடைய வாழ்க்கையில பிரச்சனை ஆனா இந்த நாளை நீங்க குறிச்சு வச்சுக்கோங்க இனி குறிஞ்சி நாட்கள் அதாவது ரொம்ப குறுகிய நாட்கள் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த தேவையில்லாத பிரச்சனைகள் என்பது நீங்கும் முக்கியமா நீங்க வச்சிருக்கக்கூடிய அந்த தேவையில்லாத ஈகோன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா தான் தான் பெரியவேன் தான் தான் அப்படின்னு தான் பக்கம்தான் சரி நான் சொல்றதுதான் கரெக்ட் அப்படின்னு ஒரு சில யோசனைகள் என்பது இவருக்குள்ள வரும் இந்த மேசம் வேசமும் இருக்கும்போது மற்ற விஷயங்கள் இருக்கும்போது கொஞ்சம் ஒரு ஒரு பிணைப்பு வரும்பொழுது அந்த இடத்துல இறக்கி கோடா அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துடும் ஆனால் மேசும் மேசும் இருக்கும்போது அந்த எண்ணமே வராது ரொம்ப நாட்களாக பார்த்துக்கிட்டே இருந்திருப்பீங்க ஆனால் அந்த பிரச்சனை தீர்ந்த மாதிரி இருக்காது ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் அப்படிப்பட்ட பிரச்சனைகள் என்பது தீர்ந்து மகிழ்ச்சிகளையும் சந்தோஷத்தையும் உங்கள் பக்கம் நீங்கள் ஆக்கிக் கொள்வீர்கள் எவ்வளவோ நாட்கள் நீங்க காத்திருந்தீங்க யார் யாரோ நமக்கு உதவி செய்வாங்க அப்படின்ற ஆனா அதெல்லாம் நடந்திருக்காது இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கை நடக்கும் நீங்கள் நிதானமாக முடிவெடுப்பது நிதானமான ஒரு விஷயத்தை முன்னோக்கி செல்வது என்று செய்யக்கூடிய அந்த ஒவ்வொரு காரியத்திலும் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும் திருமணம் வாழ்க்கை பிரிந்திருந்த நபர்கள் சேர்ந்து வாழ ஆரம்பிப்பார்கள் திருமணமே இல்லாமல் வாழக்கூடிய நபர்களுக்கு திருமண வாய்ப்புகள் என்பது கிடைக்கும் யாரையும் நம்பி உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இழந்த எல்லாத்தையுமே திரும்ப மீட்டெடுத்தீங்க உங்களுடைய வாழ்க்கையில நீங்க யார் மேல அதிகமான அன்பு காமிச்சீங்களோ அவர்களோட சேர்ந்து வாழக்கூடிய அந்த கால நேரங்கள் என்பது அமையும் இனி நாள் வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் காரர்களுடைய அந்த துளி அன்புன்றது கொடுக்கணும் கொடுத்துருவாங்க ஆனா திரும்ப அது வரும்போது அது பெரிய பிரச்சனையாக வந்திருக்கும் அப்படிப்பட்ட விஷயங்கள் நீங்கும் பிள்ளைகள் மேல நீங்க சரியான அக்கறையும் கவனத்தையும் வைக்காம இருப்பதனால அவருடைய குணம் மாறி அவர்கள் செய்யக்கூடிய தவறுகள் என்பது அதிகரிச்சுக்கிட்டே இருந்துச்சு உங்களுக்கு புரியவே இல்லை ஏன்னா இது நம்ம பசங்க எப்படி பண்றாங்களே அப்படின்ற மாதிரியும் இப்படியா இருப்பாங்க அப்படின்ற மாதிரியும் நீங்களே மனசு நுண்டு போயிருப்பீங்க அப்படி இருக்கக்கூடிய உங்களுடைய பிள்ளைகளுடைய மாற்றங்கள் என்பது கிடைக்கும் ஒண்ணு மேசராசிக்காரர்கள் பெற்றோர்களா இருப்பாங்க இல்ல மேசராசிக்காரர்கள் பயன்களா இருப்பாங்க எப்படி இருந்தாலும் அவருடைய குணம் நடவடிக்கை என்பது தவறான ஆக மாறும் ஏன்னா அதுக்கு நீங்க அவர்கள் மேல எடுத்துக் கொள்ளாத அக்கறை தான் முக்கியமான காரணம் பிள்ளைகளுக்கான நேரத்தை கொடுங்க அவருடைய படிப்புல நீங்க கவனத்தை செலுத்துங்க நிச்சயமா அவருடைய பிள்ளைகள் முதல் மதிப்பெண்களை பெறுவார்கள் இவருடைய அறிவு கூர்மை என்பது இனி வரக்கூடிய காரணங்கள்ல ரொம்ப அதிகரிக்கும் விளையாட்டு புத்தியனால நிறைய விஷயங்கள் வந்துருப்பாங்க முக்கியமா இப்ப இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நீங்க அதிகப்படியான இந்த மொபைல் போன் யூஸ் பண்ண கொடுக்க கொடுக்க அவருடைய குணம் என்பது மூளையின் தன்மை என்பது மங்க ஆரம்பிச்சிருக்கும் இனி அதை தவிர்க்க தவிர்க்க உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயமா உங்களுடைய பிள்ளைகள் மதிப்பில் மட்டும் இல்லங்க உழவு அதாவது விளையாட்டு சொல்லுவாங்க நம்ம நிறைய ஸ்போர்ட்ஸ் இருக்கு அதுல எல்லாத்தையும் முதல் நபராக வந்து வெட்டி கோப்பையை கை கொண்டு வந்து உங்களுடைய வீட்டுக்கு வருவாங்க அது உங்களுக்கு பெருமை சேர்க்கக்கூடியதாக இருக்கும் அரசாங்க உத்தியோகத்துக்காக காத்திருப்பாங்க ரொம்ப வருஷமா காத்திருப்பாங்க இந்த மேசராசிக்கார்கள் நடக்கும் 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 நினைச்சு வயசு கூடிக்கிட்டே போயிருக்கும் ஆனா நடந்த பாடா இருக்காது ஒரு முடிவு வரும்போது உங்களுடைய வாழ்க்கையில அந்த ஒரு இடத்தை பிடிப்பீங்க அது இந்த காலங்கள் நடக்க போகுது நீங்க அந்த முடிவை நெருங்கிட்டீங்க இனி வரக்கூடிய குறுகிய காலங்களில் நீங்கள் எதற்காக இத்தனை வருஷங்கள் காத்திருந்தீங்களோ ஒரு அரசாங்க உத்தியோகத்துக்காக காத்திருந்தீங்களோ அது உங்களுடைய வாழ்க்கையில கிடைக்க போகுது முக்கியமா நீங்க அரசாங்க வேலைக்காக காத்திருந்தாலும் ஏதோ ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படி பார்க்கக்கூடிய வேலையில அதிகப்படியான பிரச்சனைகள் கஷ்டங்கள் இருந்துகிட்டே இருந்துச்சு முக்கியமா அங்க இருக்கக்கூடிய சக ஊழியர்களும் உங்களுடைய ஓனர் முதலாளி யாராக இருந்தாலும் சரி அவர்கள் மூலியமாக வரக்கூடிய பிரச்சனைகள் என்பது அதிகரிச்சிச்சு அலுவலக வேலை பார்க்கும்போது போது எல்லாரும் சேர்ந்து உங்களை ப்ரெஷர் பண்றது நீங்க தான் தப்பு செஞ்சுட்டீங்க அப்படின்ற மாதிரி அவர்கள் செஞ்ச தப்புக்கும் உங்களை வழிகாடாக்குறது நிறைய பிரச்சனைகள் போய்கிட்டே இருந்துச்சு நீங்க வேலை செய்ய நிம்மதி இல்லாம வேலைக்கு போக பிடிக்காம வேற வழி இல்லாம முட்டுக்கொட்டையா போய்கிட்டு இருந்தீங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்க கிடைக்கும் நீங்க மனசாராக வேலைக்கு செல்லக்கூடிய நபராக வாருவீங்க உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகளும் தீர்ந்து நல்லதும் மகிழ்ச்சிகளும் உண்டாகும் இனி நீங்க யாரையும் நம்பி எதற்காகவும் ஏமாந்து போக மாட்டேங்க ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுடைய சந்தோஷத்துக்காகவும் உங்களுடைய மகிழ்ச்சிக்காகவும் இருக்கும் இனி எந்த சூழ்நிலையிலும் மேக மேசராஜனுடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் என்பது வராது தொழில் தொடங்கி நான் பெரிய நஷ்டப்பட்டுதாமே யாரையோ நம்பினேன் அவங்க கூட இருப்பாங்க அப்படின்னு அவங்க நம்பி தொழில் தொடங்க ஆரம்பிச்சேன் ஆனா பெரும் ஏமாற்றத்துக்கு போயிட்டேன் ஆனா இனி அந்த பிரச்சனைகள் வருமா இனி வரக்கூடிய காலங்கள்ல ஓரளவுக்கு தொழில உங்களுடைய சுயத்தின் அதாவது நீங்க வச்சிருக்கக்கூடிய ஒரு தன்னம்பிக்கை உங்களுக்கான திறமைகளை வச்சு நீங்க மேம்படுத்துறீங்க தொழில் அப்படின்னா லாபமா இருக்கும் யாரையோ ஒருத்தர் சொன்னாங்க யாரோ ஒருத்தர் நம்பி நீங்க பண்ணீங்கன்னா மறுபடியும் நஷ்டப்பட வாய்ப்புகள் இருக்கு நீங்க பணத்தை வைத்திருக்கிறீர்கள் என்பது போல் நீங்க தொழில் தொடங்க ஆரம்பிக்க கடன் வாங்கி தொழில் போகாதீங்க அது கண்டிப்பா பெரிய இழப்புகளை உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்தும் குடும்ப நிம்மதியை இலக்கை நேரிடும் அந்த மாதிரி பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதால அதை கொஞ்சம் தவிர்த்துப்பது இந்த மேசராசிக்காரர்களுக்கு நல்லதாகவே இருக்கும் அது மட்டுமில்ல மேசராசினுடைய சில காலங்களாகவே இன்னைக்குன்னு இல்லைங்க சின்ன ஒரு ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு மேல இருந்தே பாத்தீங்கன்னா மறுபடியும் மறுபடியும் யாரையோ ஒருத்தருனால இவருடைய வாழ்க்கையில் பிரச்சனை ஏற்பட்டுக்கிட்டே இருந்திருக்கும் தன்னுடைய ரகசியங்கள் எப்படியோ வெளியே கட்சியர்களுடைய நிலைமை ஏற்பட்டிருக்கும் அது யார் யாரின் மூலியமாக இது போன்ற தவறுகள் நடப்பது என்பதை எல்லாம் உணர்ந்து உங்களை நீங்க திருப்தி கொள்வதற்கான வாய்ப்புகள் என்பது கிடைக்கும் ரொம்ப நாட்களாகவே நீங்க இந்த வாய்ப்புக்காக தான் ஓடிக்கிட்டு இருந்தீங்க உங்களுக்கு நல்லாவே தெரியும் நமக்குன்னு ஒரு வாய்ப்பு கிடைக்கலனால தானே இந்த அளவுக்கு பிரச்சனையா இருக்கு அந்த ஒரு வாய்ப்பு கிடைக்காதா அப்படின்னு மேசராசிக்காரர்கள் இயங்காத நாட்கள் கிடையாது இனி வரக்கூடிய காலங்களில் இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அப்படிப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள ரொம்ப சீக்கிரமாவே நீங்கி நல்லது நடக்கும் இனி மேசராசினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய சின்ன சின்ன துன்பங்களாக இருக்கட்டும் இல்ல வாழ்க்கையினுடைய அந்த உச்சக்கட்ட துன்பங்களாக இருந்தாலும் சரிங்க அது எல்லாமே மாறி வாழ்க்கையில நல்லது ஏற்பட ஆரம்பிக்கும் நீங்க நம்ப மாட்டேங்க ஆனா இன்னும் சில காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்க பார்த்ததுக்கு அப்புறமா உங்களுக்கு நம்பிக்கை என்பது வர ஆரம்பிக்கும் இனி யாராலும் உங்களை ஏமாற்ற முடியாத அளவுக்கு நீங்க மாற்றத்தை சந்திப்பீங்க இனி எந்த சூழ்நிலைகளிலும் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் என்பது கிடையாதுங்க நீங்க ஒரு மனசாரக முடிவு எடுக்கும் பொழுது நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கைய நல்லதும் நல்ல மாற்றங்களையும் நீங்கள் பார்க்க முடியும் இனி யாராலும் நீங்கள் எதற்காகவும் பயப்பட வேண்டிய அவசியம் என்பது கிடையாது முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் இருந்துவார்கள் நிச்சயம் அழகை நடக்கும் அன்று அது மட்டும் இல்லைங்க இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது இது விருப்பம் இருப்புறவங்க செய்யுங்க விருப்பம் இல்லாதவங்க விற்றுங்க அது என்னன்னு யோசிக்கிறீங்களா வேற இல்லை உங்களுக்கான ஒரு பரிகாரத்தை நம்ம சொல்ல போகிறோம் இந்த மேச்சராசனுடைய வாழ்க்கையில பல மாற்றங்கள் பல நன்மைகள் ஏற்பட்டாலும் உங்களுக்கான பரிகாரத்தை நீங்க செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப நல்ல விஷயம் முக்கியமா இந்த மேசராசனுடைய வாழ்க்கையில வருகின்ற காலங்களில் ஒரு அதிசக்தி வாய்ந்த பரிகாரம் ஒண்ணு இருக்குதுங்க அப்படி என்னன்னு கேக்குறீங்களா சரியா உங்களுக்கு ரெண்டு விதமான பரிகாரங்கள் சொல்ல போயிடும் ஒன்று சரியா அமைஞ்சிருக்கக்கூடிய புதன்கிழமையில் வந்திருக்கக்கூடிய முக்கியமான நாளாக இருக்கக்கூடிய இந்த பௌர்ணமி நாள் சரிங்களா பௌர்ணமி நாள் இருக்குது முதல் ரெண்டாவது பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமாளுக்கு உரிய நாள் அது செவ்வாய் தான் அப்படி வந்திருக்கக்கூடிய செவ்வாய்க்கிழமை சரியா சொல்லணும்னா பிப்ரவரி பதினொன்னாம் தேதி தைப்பூசம் அமைந்திருக்குதுங்க உங்களுக்கு புரியுதுங்களா தைப்பூசத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப விசேஷமானது முருகப்பெருமாளுக்கு உரிய தினம்னே வச்சுக்கலாம் இப்படிப்பட்ட முருகப்பெருமாளுக்கு உரிய தினத்தன்று இருந்து எழுந்த காலையில நீங்க எத்தனை மணிக்கு எழுந்தாலும் சரிங்க காலை எழுந்த உடனேயே உங்களுடைய வீட்டுல வச்சு நீங்க குளிக்கணும் சுத்தப்பத்தமா இருக்கணும் அப்படின்லாம் எதுவுமே செய்வேன் காலை எழுந்த உடனே முதல் விஷயமாக முருகப்பெருமானுடைய ஒரு வார்த்தையை நீங்க சொல்லுங்க அது ஒரு மந்திர சொல் தான் நான் சொல்றது உங்களுக்கு புரியுதுங்களா ஏதாவது ஒரு ஊர் தமிழ் மந்திர சொற்களை நீங்க முருகப்பெருமான மனசார நினைச்சு இந்த மேசராசிக்காரர்கள் சொல்லுங்க இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு விருப்பத்தை கொடுக்கல அப்படின்ற போது காலை நேரத்தை நீங்க சொல்ல முடியாது அப்படின்ற போது விட்டுங்க அதாவது இந்த காலை நேரம் அப்படின்றது இங்க இருக்கக்கூடிய பல நபர்களுக்கு தவறா புரிஞ்சுக்கூடாது காலை நேரம் என்பது நம்ம சொல்லக்கூடிய நேரங்கள் என்பது நீங்க சரியா புரிஞ்சுக்கிட்டு செய்ய பாருங்க அது வேற எந்த ஒரு நேரம் இல்லைங்க காலை பொழுதில் சரியாக நீங்கள் ஒரு அஞ்சு முப்பது மணிக்குள் இந்த ஒரு வார்த்தையை நீங்க சொல்லணும் எத்தனை மணிலிருந்து நாலு இருந்து புரியுதுங்களா இந்த நேரத்துக்குள்ள இப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை நீங்க சொல்லி முடிக்க பாருங்க அப்படி உங்களால் இந்த ஒரு வார்த்தையை அந்த நேரத்துக்குள்ள சொல்ல முடியாம போகுது அப்படின்ற போது நீங்க கலங்கவோ இல்ல வருத்தப்படவோ வேண்டாம் அந்த தைப்பூச நாளில் நீங்கள் வேறு ஒரு பரிகாரம் கூட செய்யலாம் ரொம்ப எளிமையான ஒரு விஷயம் தாங்க உங்களுடைய வீட்டில் வச்சு நீங்க முருகப்பெருமான வீட்டுக்கு அழைக்கிற விதமா சில தானங்களையோ அல்லது அவருடைய நினைவில் மனசார நினைச்சுக்கிட்டு அவருடைய அழைக்கக்கூடிய விதத்தில் ஏதோ ஒரு உணவு தானத்தை நீங்கள் செய்யலாம் உணவு தானம் செய்ய முடியாத நபர்கள் வீட்டில் தீபத்தை ஏற்று அந்த முருகப்பெருமான வழிபாடு செய்யலாம் முக்கியமா முருகப்பெருமானுக்கு இஷ்டப்பட்ட பொருள்ன்றது கிடையாது பழங்கள் பிடிக்கும் இனிப்பு இனிப்பு அப்படின்றது பிடிக்கும் தான் அத்தனை வகையான முருகப்பெருமானுடைய கோவில்களை பஞ்சாமிருதம் வழங்கப்படுது அப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கான ஒரு வாய்ப்பாக இது அமையும் அதனால அந்த நாட்கள நீங்க இதை மட்டும் செஞ்சு பார்க்கலாம் அதாவது உங்களுடைய வீட்டுல இந்த தைப்பூச நாட்களை எல்லோராலும் கோவிலுக்கு செல்ல முடியாது எல்லோரும் கோவில சென்று வணங்கவும் முடியாது அப்படி இருக்கும் பொழுது நீங்க அதற்கு மாறாக ஒரு விஷயத்த செய்யல நினைக்கிறீங்கன்ற போது இதை நீங்க தாராளமாக செஞ்சு பார்க்கலாம் நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையிலேயே இது பலன் கொடுக்கும் கோவிலுக்கு போக முடிஞ்சா கோவிலுக்கு போய் நீங்க எல்லாத்தையும் பார்க்கலாம் அப்படி முடியாத பட்சத்தில் இதை செய்ய தவறுகள் கிடையாது சரிங்களா இது முதலாவதாக இருக்கக்கூடிய ஒரு பரிகாரம் இல்லைங்க சாமி இதே எங்களால செய்ய முடியாம போச்சுன்னா என்ன பண்றது எங்களுக்கு நாங்க வேற ஏதாச்சும் செய்யலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இரண்டாவதா இருக்கக்கூடிய மற்றொன்று இருக்குது இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இது ரொம்ப கடினமான ஒரு விஷயமா இருக்கும் ஆனா இதை செய்வது மூலயமா உங்களுடைய வாழ்க்கையில அத்தனை மாற்றத்தையும் நீங்கள் உங்களுக்கானதாக மாற்றிக்கொள்வீர்கள் அப்படி என்னன்னு வச்சுக்கிறீங்களா இந்த மேசராசிக்காரர்கள் செய்யக்கூடிய மற்றொரு பரிகாரம் ஆனால் எளிமையானது வச்சுக்கலாம் கொஞ்சம் கடினமானதும் வச்சுக்கலாம் சரிங்களா அப்படி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சரியா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜனவரி முடிஞ்சிருச்சு சரிங்களா இப்ப வரக்கூடிய இந்த பிப்ரவரி மாதம் இருக்கு ஜனவரி புது வருஷமாக வந்திருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில பெருமளவிலான மாற்றங்களை பார்த்துருக்க மாட்டேங்குது ஆனா இந்த மேசராசிக்காரர்கள் வருகின்ற இந்த பிப்ரவரி மாதத்துல பௌர்ணமி நாள் அன்று உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு சென்று உங்களுடைய குலதெய்வத்தை மனசராக வேண்டி அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு வீட்டுக்கு வாங்க முக்கியமா உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு நீங்க போயிருப்பீங்க நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் ஜனவரி மாசத்துல அம்மாவாசை நாட்களில் குலதெய்வ கோயில் போயிருந்தீங்கன்னா ரொம்ப சக்தி வாய்ந்ததாக இருக்கும் அம்மாவாசை நாட்கள்ல குலதெய்வம் கோயிலுக்கு போறதுங்களா அதெல்லாம் சாதாரண ஒரு விஷயம் கிடையாதுங்க அன்னைக்கு போய் குலதெய்வத்தை வேண்டி வரதுலாம் அப்படி நீங்க அம்மாவாசை நாள் அன்னைக்கு குலதெய்வம் கோவில் போயிட்டு வந்திருக்கீங்க அப்படின்ற போது நீங்க நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் அமாவாசை நாட்கள் குலதெய்வம் கோயில் போயிட்டு வந்திருந்தீங்கன்னா மறந்துடாம அங்கிருந்து வரும்போது ஒரு கைப்பிடி அளவுக்கு ரொம்ப அதிகமான வேணும் ஒரே ஒரு கைப்பிடி அளவுக்கு அங்க இருக்கக்கூடிய காலடி மண்ணை வாங்க அப்படின்றத நம்ம சொல்லியிருந்தோம் இப்படி நீங்க எட்டு வரக்கூடிய காலடி மண்ணை நீங்க உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அந்த வீட்டின் நிலைவாசல் முன்பு வச்சு கட்டி வச்சிருங்கன்னு சொல்லியிருந்தோம் சரிங்களா நீங்க எடுத்துட்டு வந்திருந்தீங்க குலதெய்வ கோவிலுக்கு போய் அப்படின்ற போது அதை உங்களுடைய வீட்டு நிலைவாசல இருந்து நம்ம எடுத்து கண்டிப்பா அதை நீங்க தண்ணீர்ல போட்டு ஒரு மரத்துல ஊத்தணும்னு சொல்லியிருந்தோம் அதை நீங்க செய்யலாம் சரிங்களா நீங்க எடுத்துட்டு வந்திருந்தீங்கன்ற போது நான் சொல்றேன் இல்லைங்க சாமி எங்களால எங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு போக முடியாம போச்சு அப்படின்ற போது அம்மாவாசி நாட்கள் போக முடியாம போச்சு அப்படின்ற போது பௌர்ணிமி நாள் அன்று சென்று இந்த ஒரு விஷயத்த செஞ்சுட்டு வாங்க இது ரொம்ப எளிமையான ஒரு விஷயம் ஆனா இதனுடைய பலன் என்பது தாங்க உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு இருக்கும் அப்படி என்ன கேட்குறீங்களா வேற ஒண்ணு இல்லைங்க இந்த மேகராசிக்காரல இருக்கக்கூடிய நீங்கள் உங்களுடைய குலதெய்வக் கோவிலுக்கு சென்று அங்க இருக்கக்கூடிய குலதெய்வத்தை வேண்டுங்க முழுசா மனசாரக வேண்டுங்க சும்மா நானும் கடமைக்காக சேர்ந்து யாரும் எக்கார்ந்து கொண்டும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லைங்க ஒரு முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் குழந்தை விடுத்த வேண்டிட்டு அங்க வச்சு நீங்க இந்த ஒரு நாள் இனிப்பு சம்பந்தப்பட்ட ஒரு பொங்கல் சக்கரை பொங்கலை அங்க வச்சு பண்ணி உங்களுடைய பக்தர்களுக்கு கொடுங்க நீங்க அசை உணவத்தை செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது ஏன்னா ஒரு சில கோவில்களை எங்களுடைய தெய்வம் அசைவ தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க அதெல்லாம் வேணும் பொங்கலை வந்து நீங்க வச்சு சக்கரை பொங்கலை வீட்ல இருந்து செய்ய வேண்டாம் அங்க போய் வச்சுங்க ஏன்னா இருந்து வீட்டில இருந்து செஞ்சு கொண்டு போயிட்டு எல்லாமே இருக்குன்னு நினைப்பாங்க ஆனால் நீங்க கோவில்ல வச்சு அந்த படையில வச்சு எல்லாம் செய்வது மூலயமாங்க இது உங்களுக்கு சரியான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அதனால இந்த மேசராசிக்காரர்கள் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த செஞ்சு பாருங்க இத்தனை மாற்றங்களுக்காக நீங்கள் என்னென்ன விஷயங்களோ பண்ணியிருப்பீங்க ஆனா அப்போ கூட உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் ஏற்பட்டு இருக்காங்க ஆனா இந்த ஒரு பௌர்ணமி நாட்களில் சரியா இந்த இது ரெண்டு விஷயங்கள முக்கியமாக கொண்டு வருது ஒண்ணு ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மிகவும் சக்தி வாய்ந்த நாளாக இருக்கக்கூடிய தைப்பூச நாள் வந்திருக்கு தைப்பூச நாட்களில் நீங்கள் தாராளமாக செய்யலாம் ரொம்ப பிரமாணமான வேண்டி அப்படி முடியாதவர்கள் நீங்கள் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த கூட செய்யலாம் அதாவது குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு அங்கு குலதெய்வத்தை வேண்டிட்டு ஒரு பொங்கல் சக்கர பொங்கல் வச்சு வச்சு கொஞ்சமா நீங்கள் பண்ணா போதும் ரொம்ப தேவையில்லை அதோ ஒரு ரெண்டு மூணு பக்தர்களுக்கு அங்கே இருக்கக்கூடியவங்களுக்கு உங்களுக்கு அதாவது கோவில்ல வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்க அதை பக்தர்களுக்கு சாப்பிடக்கூடிய இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை இந்த மேசராசிக்காரர்கள் இருக்கக்கூடிய நீங்கள் செஞ்சு முடிச்சு பாருங்க உங்கள் வாழ்க்கையில் ஆழங்காலமாக இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ஆக்கி கொண்டு மன செலவு நிறைஞ்சு நீங்க சந்தோஷமா வாழ ஆரம்பிக்க முடியும் இனி வரக்கூடிய காலங்களில் எல்லாமே உங்களுக்கு சாதம் அமையணும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து சந்தோஷமா மகிழ்ச்சியாக வாழணும் இனி எல்லாமே உங்களுக்கானதாக இருக்கும் நினச்சிங்கன்னா நீங்க இதை செஞ்சு பாருங்க இதை கட்டாயப்படுத்தணும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்க உங்களுடைய குழந்தைகளுக்கு சென்று வேண்டி வாருங்கள் மனசாராக செஞ்சு பாருங்கள் நிச்சயமா இதை செய்யக்கூடிய யாராக இருந்தாலும் சரிங்க அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிறு அளவிலான பிரச்சனைகள் இருந்து மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகள் வரைக்கும் தீர்ந்து நல்லதையும் நல்ல மாற்றங்களையும் ஏற்படுத்திக் கொள்ள முடியும் எத்தனை நாட்கள் தான் நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில மறுபடியும் மறுபடியும் செல்வக்காலான கஷ்டங்கள் மறுபடியும் வரக்கூடிய வேறு ஏதாச்சும் பிரச்சனை கஷ்டங்களை வாழ்க்கையில பார்க்க போறீங்க மன நிறைவா வாழ்வதற்கு இப்படி செய்து வாருங்கள் கட்டாயமாக உங்களுடைய வாழ்க்கையில் இது அதிர்ஷ்டத்தையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும் இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கட்டும் நம்பிக்கோடு செய்து வாருங்கள் நல்லது நடக்கும் நம்பிக்கோடு செய்யக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில நல்லது மட்டுமே நடக்கக்கூடியதாக இருக்கும் நம்பினீங்களா மட்டும் இதை நீங்கள் இந்த ரெண்டு அதனால செய்யலாம் உங்களுடைய விருப்பம் தான் முடிஞ்சா உங்களுடைய கால நிலத்தில் எழுந்து முருகப்பெருமான வேண்டி சாய்ந்த நேரத்தை ஒரு தீபத்தை ஏற்றுங்க இல்லை காலையிலேயே சுத்தபத்தமா இருந்து முருகப்பெருமான தைப்பூசு நாட்கள் சரியா பிப்ரவரி பதினொன்றாம் இருக்கக்கூடிய நாட்கள் ஏற்றுங்க அப்படி இல்லைன்னா